வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மீனத்திற்கு மாறிய நிலையில் 12 பாவகங்களுக்கும் இந்த சனி கிரகம் என்ன பலன்களை கொடுக்கிறார், இந்த அடிப்படையில் ஒரு ஒரு ராசிகளுக்கும் சொல்லிக்கொண்டே வரக்கூடிய நிலையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய ராசி நண்பர்கள் துலாம் ராசி நண்பர்கள். ராசிக்கு லக்னத்திற்கு சனியுடைய அமர்வு என்ன பலன்களை கொடுக்கிறது அப்படின்னு நம்ம சொல்வோம். பொதுவாக சனி கிரகம் 2.5 ஆண்டுகள் இல்லை 3 ஆண்டுகள் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில் அதிகமான காலகட்டத்தை ஒரு ராசிக்குள் கடக்கக்கூடிய ஒரு பெரிய பிளானட் அப்படிங்கிற வகையிலும், கார்மிக் பிளானட் எல்லோருக்கும் ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் 12 வீடுகளுக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்வது அப்படின்னு தொடங்கிய இந்த பதிவு இன்று துலாம் ராசிக்கு வந்திருக்கிறது. ஸோ இப்பொழுது நம்ம பதிவிற்குள்ளே போகலாம். துலாம் ராசி, இந்த துலாம் ராசியில் தான் இந்த சனி கிரகம் உச்சமடைகிறார். ஸோ இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிலை. இந்த ராசிக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கு நிறைய ஜோதிடத்தில் நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஆச்சரியமான தகவல்களும் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். இந்த கார்மிக் பிளானட்னு சொல்லக்கூடிய இந்த சனி கிரகம் தொழிலுக்கு காரகா கிரகம், ஆயுளுக்கு காரகர் அப்படிங்கிற வகையில் உள்ள இயற்கை பாதகாதிபதி, காலச்சக்கரத்தின் அடிப்படையில் பாதகஸ்தானாதிபதி, லாபத்தை குறிக்கக்கூடிய இந்த ஒரு சனி கிரகம் துலாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துலாம் வீட்டில் அவர் உச்சமாக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. பொதுவாக ஒரு நெகட்டிவாக நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு பிளானட் உச்சமடைவது, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த உச்சநிலை அப்படிங்கிறது சற்று தொல்லை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இயல்பாகவே துலாம் ராசி துலாம் லக்ன நண்பர்கள் உழைப்பிற்கு தகுந்த வருமானம் அடைவது கஷ்டமாக இருக்கிறது. இவங்க ஆரம்ப காலத்தில் நிறைய பணப்புழக்கம் இருந்தாலும் பின்னர் ஒரு ஸ்டேஜில் பெரிய தட்டுப்பாடு பணத்திற்கு ஏற்படக்கூடிய நிலையும் இது கொடுக்கிறது. தாயார் வகையில் மிகப்பெரிய கர்மாவை இவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையாக, ஒரு பிறவி கர்மாவாக சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையும், குழந்தைகள் வகையில் ஒரு பெரிய கர்மாவையும் இந்த சனி இவங்களுக்கு கொடுக்கும். சனி இந்த வீட்டில் உச்சம் அடைவதனால் இவங்களோட வீட்டிலிருந்து ஆதிபத்திய ரீதியிலாக 4-5 வீடுகளுக்குடையவராக சனி இருப்பதனால் ஒரு வீடு வாகனம் தொடர்பான பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலையாகவோ, இல்லை தாயாரால் பெரிய பிரச்சனைகளை ஒரு பெரிய பொறுப்பு வாழ்க்கை முழுக்க சுமக்கக்கூடிய ஒரு நிலையை தாய் மூலியமாக அடைவது, தாய் வழி உறவினர்கள் மூலமாக அடைவது, குழந்தைகள்னு சொல்லக்கூடிய அந்த 5ஆம் வீடு அவங்களால குழந்தைகளால இருக்கலாம், இல்லைன்னா பூர்வீகம் தொடர்பான பிரச்சனைகள், இந்த 4-5 ஆதிபத்தியம் இவங்களுக்கு ஒரு பெரிய கர்மாவை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
கடின உழைப்பிற்கு பஞ்சமே இருக்காது. கண்டிப்பாக அதிகமான உழைப்பு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இவர்களுடைய வாழ்க்கை அமைந்து விடுகிறது. ஸோ இதுதான் இயற்கையாகவே சனி கிரகத்திற்கும் துலாம் ராசிக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்பொழுது துலாம் ராசிக்கு இந்த சனி கிரகம் 4, 5 குடையவர் அந்த வீட்டுக்காரக்க வகையில் அதிக கடுமையான சனியுடைய தோஷத்தை கொடுக்கிறார்னு சொல்லிட்டோம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு அவர் 6ஆம் வீட்டில் போய் அமர்கிறார். இயற்கையான அசுப கிரகம் 6இல் மறைவது, 6ஆம் வீட்டில் அமர்வது நல்ல நிலை அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். 3, 6, 11 அசுப கிரகங்களுக்கு நல்ல நிலைன்னு சொல்கிறார்கள். ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட வீட்டிலிருந்து ஆதிபத்திய வகையில் உள்ள கிரகமாக அவர் மறைவது அது என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் துலாத்திற்கு 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 6இல் மறைகிறார். ஸோ சுகஸ்தானாதிபதி 6இல் மறைகிறார். பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய 5ஆம் அதிபதி 6இல் மறைகிறார். ஆனா 6இல் இருக்கக்கூடிய சனி ஓரளவிற்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அது இயற்கை விதி. 6இல் அசுப கிரகம் இருப்பது ஒரு நல்ல நிலை. ஸோ இது வந்து பொதுவாக ராசிக்குடைய முதல் பலன். 6இல் முதலில் அவர் செல்லக்கூடிய நட்சத்திர சாரம் ஓரளவிற்கு குருவினுடைய பூரட்டாதி, அந்த குரு 9இல் இருந்து ஒரு அற்புதமான சுபத்தன்மையை அடைவதனால் பணி ரீதியிலான வளர்ச்சிகள், பணி ரீதியிலான பிரயாணங்கள் ரொம்ப நல்ல ஒரு நிலை. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும். ஓரளவிற்கு ஒரு அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல பலன் இது துலாம் ஆகிய இந்த முதல் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது இவங்களுடைய இரண்டாம் வீடு, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், வாக்கு வன்மை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் வீட்டில் உள்ள கிரகத்தை பொறுத்து இந்த சனியும் அந்த இரண்டாம் வீட்டில் உள்ள கிரகமும் திரிகோணமாக இணையும். ஸோ கண்டிப்பாக பேச்சில் ஓரளவிற்கு ஒரு நிதானமாக இருப்பது, குடும்ப வாழ்வில் ஆன் அண்ட் ஆஃப் விட்டு கொடுக்கக்கூடிய சூழலை இவங்க எடுத்துக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சுமாரான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரிய அளவிற்கு இரண்டாம் வீட்டிற்கு ஒரு சாதகமான பலன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வருமானம் தேவைக்கேற்ப இருக்கும். பொருளாதாரத்தில் திருப்தியான ஒரு நிலை உத்தியோகத்திலும் தொழிலிலும் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஹார்ட் அண்ட் மணின்னு சொல்லக்கூடிய கடின உழைப்பை கொடுத்து அதனால் வரக்கூடிய வருமானம் துலாம் ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அடுத்தது மூன்றாம் வீடாகிய தனுசு ராசிக்கு சனியுடைய நேரடி பார்வை கிடைக்கிறது. இந்த தனுசு ராசி அப்படிங்கிற வீடு துலாம் ராசிக்கு மூன்றாம் வீடு. ஸோ முயற்சிகளுக்கெல்லாம் கடினமான உழைப்பை கொடுத்து பலன்களை அடையக்கூடிய நிலை. அந்த வீட்டுக்குடைய குருவும் தன் வீட்டிற்கு நேர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து பார்க்கிறார். சனியும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார், ராகுவும் பார்க்கிறார். இவர்களுக்கு ஓரளவிற்கு முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். ஆல்ரெடி இவங்க கடின உழைப்பு பழகியவர்களாக இருப்பதனால், குருவினுடைய பார்வை தன் வீட்டிற்கு தானே இருப்பதனால் நல்ல முயற்சிக்குடைய நல்ல ஒரு சக்சஸ் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் கடன்கள் தொடர்பான விஷயங்களில் ஒரு அசாத்திய தைரியத்தை கண்டிப்பாக இவங்க ஹேண்டில் பண்ணக்கூடாது, கையில் எடுக்கக்கூடாது. ஒரு கடன் அப்படிங்கிற ரிஸ்கியான விஷயமாக இருந்தாலும் கோர்ட் கேஸ் போன்ற விஷயங்களிலும் உங்களோட சுய ஜாதகம் பார்த்து கொண்டு நீங்க முடிவுகளை எடுப்பது நல்ல நிலை. ஏனென்றால் அந்த மூன்றாம் வீட்டு தனுசு ராசிக்குடைய குரு கிரகம் தன் வீட்டிற்கு பாதகத்தில் அமர்ந்து பார்ப்பது தேவையில்லாத ஊக்கத்தை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் துலாம் ராசிக்கு திரிகோணமாக துலாத்திலிருந்து ஐந்தாம் வீடாக வரக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் இன்னொரு அடிஷனலான பிரச்சனைகளை கொடுப்பது, ஒரே போல பலன்களை வளர்த்து விடக்கூடிய நிலை. ஓரளவிற்கு அளவான தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு உதவும். ஓவர் கான்ஃபிடென்ஸ் கண்டிப்பாக கூடாது. உங்களோட தகுதிக்கு மீறின இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இல்லைன்னா உங்களோட தகுதிக்கு மீறிய பட்ஜெட்ல ஒரு வீடு வாகனம் இந்த மாதிரி நிலைக்கு நீங்க புரிந்து கொள்ளலாம். அடுத்தது நான்காம் வீடு உங்களுடைய தாயாருடைய ஹெல்த் இல்லைன்னா உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய பிரயாணங்கள், வீடு வாகனம். இந்த நான்காம் வீட்டிற்குடைய சனி கிரகம் தன் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பது, அந்த 4000 சொல்லக்கூடியது ஒரு அடுத்த கட்ட ஒரு பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல நிலை. ரொம்ப நல்ல ஒரு நான்காம் பாவகத்திற்கு வளர்ச்சியான நிலை அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்களுக்கு அது அடுத்த ஸ்டேஜுக்கு, ஒரு அடுத்த சீரியஸான ஒரு ஸ்டேஜுக்கு போவதற்கும் இது வாய்ப்பு இருக்கிறது. சுகஸ்தானாதிபதி தன் வீட்டிற்கு மூன்றில் இருக்கிறார் அப்படிங்கிறது பாசிட்டிவான பலன்களையும் கொடுக்கும். நான்கிற்குடையவர் ஆறில் இருப்பது அப்படிங்கிறது நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள் தனக்கு இல்லை தாயாருக்கு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது துலாம் ராசியை பொறுத்தவரை. ஸோ இது வீடு வாகனம் வாங்குவதற்கும் கடன்கள் வாங்கி நீங்க வீடு வாகனம் வாங்கி கொள்ளலாம். அதே சமயம் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பலன்கள், இரண்டு விதமான பாசிட்டிவ் நெகட்டிவ் விஷயங்களை கொடுக்கக்கூடிய பலன்கள் இந்த நான்காம் வீட்டிற்கு. அடுத்தது ஐந்தாம் வீடாகிய கும்பத்திற்கு. கும்பத்திற்குடைய சனி ஃபார்வர்டாக நகர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல நிலை. குழந்தைகளுக்கு வளர்ச்சின்னு சொல்லலாம். அவங்களுக்கு திருமணம், அவங்களுக்கு வருமானம், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள். ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பார். ஆனால் குழந்தை ஸ்தானத்திற்குரிய கிரகம் ஆறில் மறைவது சிலருக்கு குழந்தைகளை இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்து நீங்க அவங்கள மிஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். சில குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து மறைந்து செல்லக்கூடிய வேறு இடத்திற்கு மறைவிடமாக அந்த மாதிரி பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். சிலருக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒரு வயதுல ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க, 70+ இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய முதல் குழந்தையோடு சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். மறைவது அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை பாசிட்டிவான விஷயமாகவும் நடக்கலாம், வாக்குவாதமாக பிரியக்கூடிய சண்டை சச்சரவுகளும் நடக்கலாம். ஸோ இதில் கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டில் தான் சனி கிரகம் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆறாம் வீட்டிற்கு இது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பணியில் கடின உழைப்பு இருக்கும். ஆர்க்குடைய குரு கிரகம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய வீட்டில் உங்களுக்கு சாதகமான திரிகோண வீட்டில் இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதனால் வேலைக்கு பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் வேலையில் ஒரு சிரமமான காலகட்டமாக இருக்கலாம். உழைப்பதற்கு தயங்கக்கூடாது அப்படிங்கிற நிலையை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக சனி குருவினுடைய பூரட்டாதியில் செல்லும் பொழுது ஓரளவிற்கு நல்ல நிலை இருக்கும். உத்திரட்டாதி தன்னுடைய சுய நட்சத்திரமாகிய சனி கிரகம் செல்லும் பொழுது கொஞ்சம் நீங்க ஒரு கவனமான நிலையில் பணியில் கூட எச்சரிக்கையாக இருப்பது, ஆரோக்கியத்தில் இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்ல பலனாக இருக்கும். அடுத்தது 7ஆம் வீடு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய உங்களுடைய கணவர் அல்லது மனைவி. அந்த 7ஆம் வீட்டிற்குடைய அந்த வீட்டிற்கு பின்னால் 12ஆம் வீட்டில் சனி இருப்பதனால் துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு எல்லோருக்குமே உங்க வாழ்க்கை துணைக்கு ஏழரை சனியுடைய ஒரு விரயச்சனி பலன் அப்படிங்கிறத நீங்க பொருத்தி கொள்ளலாம். அவர்களுக்கு சில விரயங்கள் ஏற்படலாம். அவர்கள் ரீதியிலாகவும் குடும்ப வாழ்வில் ஒரு டென்ஷன் இருக்கலாம். அவங்க கோபத்தில் நிறைய வார்த்தைகளை, கோபமான வார்த்தைகளை கொட்டிவிடலாம். ஒரு தேவையில்லாத வார்த்தைகளுக்கு எப்பொழுதுமே கோபப்பட்டால் தேவையில்லாம சண்டை போடக்கூடிய நிலையை துலாம் ராசியுடைய வாழ்க்கை துணை இந்த காலகட்டத்தில் அவங்க காட்டலாம். இயற்கையாகவே அவர்களுக்கு அப்படி ஒரு குணம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் துலாத்தினுடைய வாழ்க்கை துணை 7ஆம் வீடு மேஷ ராசி, செவ்வாயுடைய ஆளுமை நிறைந்த அந்த வீடு. உங்களுடைய ராசியில் சனி உச்சமடைகிறார், அவர்களுடைய ராசியில் சனி நீசமடைகிறார். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு டிசிப்ளின், சின்சியரிட்டி, ஹார்ட் ஒர்க் துலாத்தினுடைய வாழ்க்கை துணைக்கு இருக்காது. அவர்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள், மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்படி இருந்தாலும் ஒரு மனிதருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய குணங்கள் எல்லாமே தான் சிறப்பாக இருக்கு. ஒரு ப்ரிகாஷனரியா நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்பணும் அப்படின்னா கூட நம்முடைய சுபாவம் சரியான நிலையாகவும் எதிராளியுடைய குணநலன்கள் சுபாவங்கள் ஒரு இரிட்டேட் பண்ணக்கூடிய நிலை போல இருக்கும். ஒரு இரண்டு மனிதர்கள் வந்து சேர்ந்து வாழக்கூடிய நிலையில் எப்பொழுதுமே நம்ம எடுக்கிற டெசிஷன் கரெக்டாக இருப்பது போல நம்ம எல்லோருக்குமே தோன்றும். அந்த நிலையில் இந்த நீச்ச உச்சத்துடைய பலன்கள் டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கும். எப்பொழுதுமே 7ஆம் வீடு அப்படிங்கிறது ஒரு கான்ட்ராஸ்டான பலனை கொடுக்கும். இந்த துலாம் ராசிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். அந்த மேஷ ராசியில் நீசமாக சனி இருப்பார், உச்சமாக சூரியன் இருப்பதனால் அவர்கள் கொஞ்சம் டாமினேஷனையும் அதிகம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் துலாத்தினுடைய வாழ்க்கை துணை. ஸோ இது 7ஆம் வீட்டிற்கு சற்று திருமண வாழ்வில் பார்த்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கு திருமண வாழ்க்கைனா அது உங்களுக்கும் தான் திருமண வாழ்க்கை. கொஞ்சம் நீங்க வாக்குவாதம் இல்லாமல் அவங்க கோபமாக இருந்தாலும் நீங்க விட்டு கொடுத்து பிரச்சனையை பெரிதாக்காமல் பார்த்து கொள்வது ஒரு நல்ல பலனாக இருக்கும். இதெல்லாமே ஓரளவிற்கு ஒரு நல்ல பலன்களை 7ஆம் வீட்டிற்கு கொடுக்கும். அடுத்தது 8ஆம் வீடு. 8ன்னு சொல்லக்கூடிய ஒரு சோதனையான தடைகளையும் குழப்பங்களையும் அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த வீடு உங்களுக்கு ரிஷபமாக வருகிறது. அந்த ரிஷபத்திற்குடைய சுக்கிரன் உச்சமாக கூடிய வீட்டில் இந்த சனி அமர்ந்திருக்கிறார். அந்த ரிஷபத்திற்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய துலாம் ராசிக்கும் அதிபதி இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் 1, 8 கூடியவரான இந்த சுக்கிரன் உச்சமடையக்கூடிய 6ஆம் வீட்டில் சனி இருப்பதனால் பணியில் மிகப்பெரிய ஏற்றம், பெரிய தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய நல்ல நிலை, திடீர் ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட்ஸ், நினைத்ததை விட அதிகமான 2 படி வளர்ச்சியான ஒரு நல்ல ஒரு காலகட்டம், பிரயாணங்கள், வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சிலருக்கு நினைத்ததை விட நல்ல பொசிஷன்ல உங்களுக்கு நல்ல ஒரு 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 பணத்தோடு இருக்கக்கூடிய நல்ல நிலையாக உங்களுக்கு கிடைக்கலாம். இது ஒரு நல்ல நிலை. ராசிநாதன் 6இல் உச்சமடையக்கூடிய அந்த மீன ராசி, அங்கு சனி இருப்பது ஒரு நல்ல யோகமான நிலை. ஆனால் பணி, கடன்கள், கோர்ட் கேஸ் தாண்டி மற்ற எந்த விஷயங்களுக்கும் இது ஒரு சிறப்பை தராது அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். 8ஆம் வீட்டிற்கு இது சாதகமான பலன்கள். எட்டாம் வீட்டிற்கு லாபமாக இருக்கக்கூடிய 8ற்கு 11 அப்படிங்கிற வகையில் இந்த 6ஆம் வீடு வரும். ஸோ திடீர் தனப்பிராப்தி, திடீர் தொழில் வளர்ச்சி, திடீர் யோகங்கள் இதெல்லாம் ஓரளவிற்கு நல்ல நிலையை கொடுக்கும். இது சாதகமான ஒரு நல்ல பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய நல்ல பலன்கள். அடுத்தது தந்தை ஸ்தானமாகிய 9ஆம் வீட்டிற்கு இந்த சனியுடைய அமர்வு என்ன பலன்களை கொடுக்கும்? 9ஆம் வீட்டிற்கு தந்தைக்கும் தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம், திடீரென்று நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பணி தொழில் வளர்ச்சியான நிலை அப்படின்னு சொல்லலாம். துலாத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்காங்கன்னா அவர்களுடைய தந்தைக்கு மெட்டீரியல் லாபங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல நிலையை கொடுக்கும், வளர்ச்சி. ஆனால் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. அடுத்தது 10ஆம் வீடு. துலாம் ராசிக்கு 10ஆம் வீடாகிய கடகத்திற்கு இந்த சனியுடைய மீன ராசி அமர்வு என்ன பலன்களை கொடுக்கும்? சனி திரிகோணமாக கடகத்தை தொடர்பு கொள்கிறார். இங்கு கிரகம் இருந்தால் அதிகமான ஆளுமை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தில் உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் உள்ள கிரகத்தின் நிலையை பொறுத்து நீங்க கண்டிப்பாக தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு முடிவுகளை எடுக்க வேண்டும். தொழில் ரீதியிலான விஷயங்களை ஹேண்டில் பண்ண வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன்களை வாங்கி தொழில் விருத்தி பண்ணக்கூடிய சில காலகட்டங்களில் சிலர் தேவையில்லாத அளவுக்கு அதிகமான கடன்களை வாங்கி சிக்கிக்கொள்ளக்கூடிய அபாயமும் இந்த மீனராசி சனி உங்களுக்கு கொடுப்பார். தைரியஸ்தானத்தையும் குரு கிரகம் பாதக வீட்டில் நின்று பார்ப்பதனால் 5இல் உள்ள ராகு உங்களுடைய துலாம் ராசி சந்திரனை திரிகோணமாக இணைவதனால் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம். என்ன பண்றோம் அப்படிங்கிறதே புரியாத நிலையில் அளவுக்கு அதிகமான கடன்கள் வாங்கலாம். அதே சூழல் உங்களுக்கு வேலையில் கூட ஒரு வேலை வேற வேலை மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு ஜம்ப் பண்ணிக்கொள்ளக்கூடியவர்கள், பழைய வேலையை விடும் பொழுது ஒரு அலட்சிய மனோபாவம் இருந்தால் கண்டிப்பாக பெரிய ஒரு தாமதத்தை கொடுத்துதான் இந்த புது பணி அமையும். ஸோ இது 10ஆம் வீட்டிற்கு உடைய பலனாக இந்த சனி சில பிரச்சனைகளையும் கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக உங்க சுய ஜாதகத்தில் விருச்சிகத்தில் என்ன கிரகம் இருக்கிறது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்கிறது, மேலும் கும்பமாகிய ராகு அமர்ந்திருக்கக்கூடிய தற்பொழுது என்ன கிரகம் இருக்கிறது, ஆல்மோஸ்ட் உங்க சுய ஜாதகம் முழுவதும் பார்த்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது 11ஆம் வீடாகிய உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு என்ன நிலை, லாபம் பெரிதாக வருமா அப்படின்னு கேட்பவர்களுக்கு 11இல் அந்த 11ன்னு சொல்லக்கூடிய வீடு உங்களுக்கு சிம்மமாக வருவது. அதே 11 பாதக வீடு, அங்கு கேது அமர்கிறார். ஓரளவிற்கு இது நல்ல பலன்கள் அப்படின்னே சொல்லலாம். கேது அமர்ந்து அது பாதக வேலைகளை எல்லாமே தடுத்து விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் லாபம் அப்படிங்கிறதும் ஒரு அளவிற்கு இருக்கும். கேது கிரகம் பூரத்தில் செல்லும் பொழுது தனலாபம் உண்டாகும். முதலில் கேது ரிவர்ஸ் ஆர்டரில் செல்லும் பொழுது அந்த வீட்டிற்குடைய சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரத்தில் செல்லும் பொழுது சிறிது பொறுமை தேவை. அதன் பிறகு மிடில் போர்ஷன்ல இருக்கக்கூடிய பூர நட்சத்திரத்தில் உங்க ராசிநாதன் அஷ்டமாதிபதி ஆறில் இருக்கக்கூடிய அந்த சனியோடு தொடர்பாக வரக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் உங்களுடைய லாபஸ்தானமாகிய சிம்மத்தில் இருப்பது. கேது பூரத்தில் செல்லும் பொழுது தனலாபம், உத்தியோக வளர்ச்சி, கடன்களால் தொழில் வளர்ச்சி, ரொம்ப பெரிய முன்னேற்றமான நல்ல காலகட்டம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இது புத்திஸ்தானமாக இருப்பதனால் துலாம் ராசி ஆண்களாக இருப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் மிகுந்த அக்கறையுடன் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். இது பிளேஸ்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸை பத்தி தெரியாம நம்ம ஜென்ரலாக இந்த பாவக இணைவுகளை வைத்தே நம்ம இந்த நட்சத்திர கனெக்ஷன்ஸ்னா இதனால் சொல்லக்கூடிய பலனாக இது அமைகிறது. அடுத்தது கடைசி பாவகம் 12ஆம் பாவகம் கன்னி ராசி. துலாம் ராசியுடைய 12ஆம் வீட்டிற்கு இந்த சனி பிளேஸ்மெண்ட் என்ன பலனை கொடுக்கிறார்? அந்த கன்னிக்கு நேர் 7ஆம் வீடாகிய கண்டக சனியாக சனி இருக்கிறார். கன்னி ராசிக்கு கண்டக சனி. இந்த கன்னி ராசி துலாம் ராசிக்கு 12ஆம் வீடு. கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா உங்களுடைய தூக்கத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் அயற்சி இல்லைன்னா மன ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ளக்சுவேஷன், மூட் ஸ்விங்ஸ், இந்த மாதிரியான மனநிலையில் பெண்களாக இருப்பவர்களுக்கு சில தூக்க குறைபாடு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆண்களாக இருந்தீங்கன்னா ஓவரான உழைப்பு பெண்களுக்கும் இந்த காலத்தில் அப்ளை ஆகும். பணிக்கு அவர்களும் ஈக்குவலி செல்கிறார்கள். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. உடல் உழைப்பு அதிகமாக இருப்பதனால் உடல் சோர்வு, சம்டைம்ஸ் நமக்கு ஓவர் ஒரு ரொம்ப அதிகமான உழைத்து விட்டால் கூட தூங்க முடியாத அளவிற்கு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் ஏற்படும். அது போல இருக்கலாம். இல்லைன்னா மன ஆரோக்கியத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். தூக்கத்தில் ஏதாவது ஒரு காரணத்தினால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க இதை சமாளிக்க வேண்டும். சிலருக்கு இந்த 12ஆம் வீட்டிற்குடைய கண்டகச்சனியாக நடப்பது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த படுக்கை ஸ்தானத்தில் உள்ள பிரச்சனையாக, ரிலேஷன்ஷிப் பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே தசாபுத்திகள் நடப்பதை வைத்துதான் அந்த ஒரு பாவகம் செய்யக்கூடிய பலன்கள் எல்லாமே டோட்டலி பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன்லேருந்து எந்த டைரக்ஷனில் அந்த ரோட்ஸ் வந்து ஒரு ஒரு இடத்தும் ஒரு ஒரு இடத்திற்கும் செல்வது போல அந்த தசாபுத்திகள் மட்டுமே அந்த இருப்பிடத்தை நோக்கின ஒரு பிரயாணமாக மாற்றக்கூடும். ஸோ இதுதான் சனி கிரகம் மீன ராசியில் அமர்வதனால் துலாம் ராசி நண்பர்களுக்கு பிறவியில் துலாத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அவர்களுடைய துலாம் ஒன்றாம் வீடாக வைத்து 12 வீடுகளுக்கும் உடைய 12 பலன்களாக நான் கொடுக்க நினைத்தது. நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.